Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் துவரம் பருப்பு வச்சு ரொம்பவே கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்துருக்கேங்க. துவரம் பருப்பை ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1.5 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நான் ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கினா துவரம் பருப்போடு எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா இருத்ததுக்கு அப்புறமா மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். 5-6 பல் பூண்டு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட கொர கொரன்னு இருக்கக்கூடாது. நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கு அப்புறமா 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்குங்க. எள்ளு சேர்க்குறது வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு ரொம்ப இலவாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தேவைப்பட்டால் மட்டும் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எனக்கு இதுவே கரெக்டாக இருந்தது. இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். முறுக்கு பிழியறதுக்கு நம்ம நார்மலாக முறுக்கு பிழியோம்ல, அந்த அச்சு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அச்சு வேணால் எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன முறுக்குகளாக பிழிஞ்சு விட்டுக்குங்க. முறுக்கு ஷேப் இல்லாமல் நீங்கள் வந்து காரா சேவ் மாதிரி கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா பருப்புன்றதுனால சீக்கிரமாக செவந்துடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். மீதி இருக்க மாவு எல்லாத்தையும் நான் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து காரா சேவ் மாதிரி நீல வாக்கில் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா மறுசை திருப்பி விட்டுடலாங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். ரொம்பவே கிறிஸ்பியான நம்மளுடைய துவரம்பருப்பு முறுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.